Vithaigal iyakkam இது மண்ணிற்கு மக்களுக்குமான விதைகளின் குரல். விடுதலை சிறுத்தைகள் கட்சியினுடைய தலைவராக இருக்கக்கூடிய தோழர் திருமா அவர்கள் இன்றைக்கு ஒரு காணொலி வெளியிட்டிருக்காரு. அந்த காணொலியில அதிமுக தலைவர்களை விசிக தொண்டர்களோ விசிக நிர்வாகிகளோ யாரும் விமர்சிக்க கூடாதுன்னு உத்தரவிட்டிருக்காரு. இந்த காணொலி வருவதற்கான காரணம் என்ன, இந்த காணொலி போடுவதற்கான மூல பிரச்சனை என்ன என்பதை பற்றி தான் இந்த காணொலியில நாம இன்னைக்கு விரிவா பார்க்க போறோம். இது வரைக்கும் நம்முடைய யூடியூப் சேனலை நீங்க சப்ஸ்கிரைப் பண்ணாம இருந்திருந்தா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. அப்படியே பக்கத்துல இருக்க அந்த பெல் சிம்பிளையும் கிளிக் பண்ணிட்டீங்கன்னா நாம போடக்கூடிய வீடியோக்கள் உடனடியாக உங்களை வந்து சேரும். சென்னை அம்பத்தூர்ல திமுகவின் சார்புல சில தினங்களுக்கு முன்பு கருணாநிதியை போற்றும் விதமாக போராளிகளுக்கு ஓய்வில்லை என்ற தலைப்புல ஒரு பொதுக்கூட்டத்தை நடத்துறாங்க. என்ன கேட்டீங்கன்னாக்க, போராளிகளுக்கு ஓய்வில்லை என்ற தலைப்பை விட பொறுக்கிகளுக்கு ஓய்வில்லை என்ற தலைப்புல நீங்க ஒரு பொதுக்கூட்டம் போட்டிருந்தீங்கன்னா அப்படியே பத்து பொருத்தமும் பக்காவா பொருந்திருக்கும். ஏன்னா திமுகவுல அவ்வளவு பொறுக்கிகள் இன்றைக்கு தமிழ்நாட்டையே சிக்கி சீரழிச்சு சின்னாபண்ணமாக்கிக்கிட்டு இருக்காங்க. அதனால அந்த தலைப்பு தான் சரியா இருக்கும். அப்போ அந்த பொதுக்கூட்டத்துல கலந்துகிட்ட தோழர் திருமா அவர்கள் என்ன பேசுறாருனாக்க, எம்ஜிஆரை உருவாக்கியதே பார்ப்பனிய சக்திகள் தான், பார்ப்பனிய சக்திகளை தமிழ்நாட்டுக்குள்ள ஊடுருவ செய்ததே எம்ஜிஆர் அவர்கள் தான். அது மட்டும் இல்லாமல் ஒரு திராவிட இயக்கத்தின் தலைமை பொறுப்புல ஒரு பார்ப்பனரான ஜெயலலிதா அவர்களை உட்கார வைத்ததும் எம்ஜிஆர் தான் அப்படின்னு அவர் மட்டும் பேசிட்டாரு. உடனடியாக எடப்பாடி பழனிசாமி அவர்கள் புரட்சி தலைவர் புரட்சி தலைவி அவர்களை தவறாக யார் பேசினாலும் அவர்கள் தமிழக அரசியல் களத்திலிருந்து காணாமல் போவார்கள் அப்படின்னு கண்டிச்சு பேசின உடனே நேத்து திருமா அவர்கள் என்ன பேசுறாருன்னா, நான் ஒண்ணு எம்ஜிஆரையோ ஜெயலலிதாவையோ இழிவுபடுத்தும் நோக்கோடு நான் பேசல, நான் ஒரு ஒப்பிடுவதற்காக தான் நான் பேசுறேன் அப்படின்னு நேத்தே பல்ட்டி அடிச்சிட்டாரு. இன்னைக்கு அதிமுக தலைவர்களை யாரும் விமர்சிக்காதீங்கன்னு அவங்க கட்சியினருக்கு உத்தரவும் போட்டுட்டாரு. சரிங்க தோழர் திருமா அவர்களே, உங்களிடம் கேட்பதற்கு எங்கள்கிட்ட பல கேள்விகள் இருக்கு. அதற்கு நீங்கள் பதில் சொல்றீங்களா இல்ல நாங்களே பதில் சொல்லிட்டுமா? சரிங்க, நீங்க வந்து எம்ஜிஆரை உருவாக்கியது பார்ப்பனிய சக்திகள் தான் அப்படின்னு நீங்க சொல்றீங்க. ஆனால் புரட்சி தலைவர் எம்ஜிஆர் அவர்கள் ஆரம்ப கட்டத்துல காங்கிரஸ்ல இருந்தாரு. பிறகு தந்தை பெரியார் அவர்களுடைய கொள்கை ஈர்ப்பின்பால், அறிஞர் அண்ணா அவர்களுடைய கொள்கை ஈர்ப்பின்பால், அவர்களோடு கொண்ட நட்புறவின் காரணமாக திராவிட இயக்கத்தில் பயணிக்கிறார். இந்த வரலாறு தோழர் திருமாவுக்கு தெரியும் இல்ல? திராவிட இயக்கத்தில் பயணித்ததோடு மட்டுமல்லாமல் திமுக ஆட்சி வருவதற்கு மிக முக்கியமான காரணம் எம்ஜிஆர் அவர்கள் தான். அவர் மட்டும் இல்லை என்றால் அறிஞர் அண்ணாவால் கூட தனித்து ஒரு ஆட்சியை அமைத்திருப்பது அவ்வளவு எளிது கிடையாது என்பது அத்தனை பேருக்குமே தெரியும். இதை அறிஞர் அண்ணா அவர்களே ஒப்புக்கொண்டுள்ளார். எம்ஜிஆர் அவர்கள் துப்பாக்கியால் கழுத்தில் சுடப்பட்டு அந்த போஸ்டர்கள் தமிழ்நாடு முழுவதும் ஒட்டப்பட்டதன் விளைவாக வாக்கு அவ்வளவும் திமுகவுக்கு அப்படியே வந்து குவிந்தது. ஆஹ் கருணாநிதியை விட புரட்சி தலைவர் எம்ஜிஆருக்கு தான் திமுகவுல அவ்வளவு முக்கியத்துவம் அவ்வளவு செல்வாக்கும் இருந்தது.
அப்படிப்பட்ட சூழல்ல சதி செய்து கருணாநிதி அவர்கள் புரட்சி தலைவர் அவர்களை வெளியே அனுப்புனாரு கட்சியிலிருந்து. அதனாலதான் அவர் அதிமுக தொடங்குறாரு. அதாவது அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தை தொடங்குறாரு அறிஞர் அண்ணாவினுடைய பெயரால. பார்ப்பனர்களுடைய யாருடைய பெயரையும் உபயோகப்படுத்தி அவர் கட்சி தொடங்கல. புரியுதுங்களா? இது தோழர் திருமா அவர்களுக்கு எப்படி தெரியாமல் போனது? அல்லது தெரிந்து கொண்டே திமுகவினரை சாந்தப்படுத்துவதற்காக இப்படி ஒரு பேச்சை பேசியிருக்காரா, அல்லது திமுகவுக்கு சொம்படிக்கிறதுக்காக இப்படி பேசியிருக்காரா? இதுதான் எங்களுடைய கேள்வி. அது மட்டும் இல்லாமல் தோழர் திருமா அவர்களை நன்றாக கேட்டுக்கொள்ளுங்கள். அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் அனைத்து மதங்களுக்கும் அப்பாற்பட்டது, அனைத்து சாதிகளுக்கும் அப்பாற்பட்டது. இதற்கு உதாரணம் அதிமுகவினுடைய தலைவர்களுடைய சமூக பின்னணியை நீங்கள் எடுத்து பார்த்தாலே உங்களுக்கு தெரியும். அப்போ புரட்சி தலைவர் எம்ஜிஆர் அவர்கள் எந்த சமூகம்? அவர் வேறு சமூகம். அப்ப புரட்சி தலைவி அம்மா அவர்கள் எந்த சமூகம்? அவர் வேறு சமூகம். இன்றைக்கு பொதுச் செயலாளராக இருக்கக்கூடிய எடப்பாடி பழனிசாமி யாரு? அவர் வேறு சமூகம். இதற்கு முன்னாடி ஒரு இடைக்காலமா ஒரு பொதுச் செயலாளராக வந்துட்டு போனாங்கல்ல, நம்ம சின்னம்மான்னு சொல்லிட்டு ஒருத்தங்களை தூக்கி பிடிச்சாங்கல்ல சசிகலா, அவர் எந்த சமூகம்? அவர் வேறு சமூகம். அப்போ அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தின் பொதுச் செயலாளராக இருந்தவர்கள் அத்தனை பேரையும் நீங்க பாத்தீங்கன்னா, அதற்கு தலைமை பொறுப்புக்கு வந்த அத்தனை பேரையும் நீங்க பார்த்தீங்கன்னா அத்தனை பேருமே வேறு வேறு சமூகம். அப்போ வேறு வேறு சமூகங்களுக்கு பிரதிநிதித்துவம் கொடுக்கக்கூடிய ஒரு கட்சி தான் அனைத்து சாதிக்குமான கட்சியா இருக்கும், அனைவருக்குமான கட்சியா இருக்கும். ஆனா திமுக தலைவராக எத்தனை பேர் இருந்திருக்காங்க? அவங்களாம் என்ன சமூகம்? திமுகவினுடைய குடும்பம், ஸ்டாலின் குடும்பம், கருணாநிதி குடும்பத்தை தவிர்த்து விட்டு வேறொருவன் திமுகவினுடைய தலைமை பொறுப்புக்கு வர முடியுமா? அப்ப யாரு சாதி அரசியல் செய்யறா? யாரு சாதி கட்சி? யாரு அனைத்து சமூகத்திற்குமான அரசியல் கட்சியை வந்து நடத்திக்கிட்டு வராங்க? நாளை ஒரு பட்டியலின சமூகத்தை சார்ந்தவர் கூட அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தின் தலைமை பொறுப்பிற்கு வர முடியும். ஆனால் திமுகவில் அது முடியுமா? இது தோழர் திருமா அவர்களுக்கு தெரியுமா? அல்லது தெரிந்து கொண்டே நீங்க இப்படி அவதூறு பேசிக்கிட்டு இருக்கீங்களா? சொல்லுங்க பாப்போம். அப்போ நான்கு வேறு வேறு சமூகங்களை சார்ந்தவர்களை தன்னுடைய தலைவர்களாக ஏற்றுக்கொண்டது யாரு? அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம். ஆனால் திமுகவில் அது சாத்தியமா? இப்ப சொல்லுங்க யார் சாதி கட்சின்னு சொல்லுங்க தோழர் திருமா அவர்களே, இப்ப சொல்லுங்க யார் சாதி கட்சின்னு. அது மட்டும் இல்லாம திமுக தான் என்னமோ ஆர் எஸ் எஸ் சனாதனத்திற்கு எதிராக நிற்பவர்கள் அப்படின்னு நீங்க பேசுறீங்கல்ல. இன்னைக்கு ஸ்டாலினுடைய குடும்ப பெண்கள் ஒவ்வொரு கோவில் குளமாக ஏறி இறங்குகிறார்களே, அவர்கள் தான் சனாதனத்தின் எதிரியா? சொல்லுங்க பாப்போம். அப்போ நீங்க விமர்சித்த அதே பார்ப்பனர்களை வீட்டுக்குள்ள வர வச்சு அவர்களுடைய கால்களை கழுவி அவர்களுடைய கால்கள் நெடுஞ்சான்கடையாக விழுந்து கழுவி குடிச்சாரே உதயநிதி ஸ்டாலின், அவர்கள் தான் சனாதனத்தை ஒழிக்கக்கூடியவர்களா? சொல்லுங்க பாப்போம். இதே கருணாநிதி அவர்கள் எப்படி நீங்க வியந்து போராட்டக்கூடிய போராளின்னு சொல்றீங்கல்ல, அந்த போராளி கருணாநிதி அவர்கள் பாஜக கூட கூட்டணி வைக்கவே இல்லையா? அந்த கூட்டணியில நீங்க இல்லவே இல்லையா? சொல்லுங்க பாப்போம். அப்படியே ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஒன்பது நினைக்கிறேன், கருணாநிதி அவர்கள் ஆர் எஸ் எஸ் இயக்கம் ஒரு மக்கள் இயக்கம், அதை மக்கள் கிட்ட கொண்டு போய் திமுக தொண்டர்கள் கொண்டு போய் சேர்க்கணும் அப்படின்னு கருணாநிதி சொல்லவே இல்லையா?
தோழர் திருமாவுக்கு இந்த வரலாறு தெரியவே தெரியாதா? சொல்லுங்க தோழர் திருமா அவர்களே, என்றைக்காவது அதிமுக மறைமுக கூட்டணி எங்கேயாவது வச்சிருக்கா? நேர்முக கூட்டணி தான், கூட்டணி தான் கூட்டணி, கூட்டணி இல்லைன்னா கூட்டணி இல்ல, அவ்வளவுதான். அதிமுக பல முறை தெளிவுபடுத்திருச்சு, நாங்க தேர்தலுக்காக எதிரியை வீழ்த்துவதற்காக தான் கூட்டணி, கொள்கைகளை சமரசம் செய்து கொள்வதற்காக ஒருபோதும் கூட்டணி இல்லைன்னு அதிமுக தெளிவா சொல்லிடுச்சு. அது மட்டும் இல்லாமல் அதிமுக ஒரு சமூகத்தையே ஒதுக்கி வைக்கக்கூடிய அளவிற்கு அவர்கள் ஒன்றும் ஒரு அரசியல் தெளிவு இல்லாதவர்கள் கிடையாது. இன்றைக்கு பார்ப்பன சமூகம் தமிழ்நாடு முழுவதும் இந்தியா முழுவதும் இருக்குது தாங்க, வந்துட்டாங்க. அவர்கள் பிரிவினையை உருவாக்குனாங்கன்னு சொன்னீங்கன்னா ஆமாங்க, அப்ப உருவாக்குனாங்க தாங்க. அதற்காக இந்த மண்ணில் இருக்கக்கூடிய ஒரு சமூகத்தை விரட்டி விட்டுவோ அல்லது அவர்களை ஒதுக்கி வைப்பதோ அதிமுகவினுடைய ஒருபோதும் அதற்கான அரசியலை அவர்கள் செய்யாது. இந்த மண்ணிற்கான மக்களுக்கான அரசியலை செய்யுது. இங்க இருக்கக்கூடிய அனைத்து மக்களுக்குமான அரசியலை அதிமுக செய்யுது. அப்போ பிரிவினைவாதம் பேசக்கூடிய கட்சி அதிமுக கிடையாது. நீங்க வேணா அவர் பார்ப்பனர், அவர் ஆதி திராவிடர் அப்படின்னு நீங்க வேணா பிரிச்சு வச்சு இந்த திமுக வேணா பேசும். அப்ப பிரிவினைவாத சக்தி யார் என்பதையும் நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். அது மட்டும் இல்லாமல் இந்த பட்டியலின சமூகத்திற்காக பல புரட்சிகரமான திட்டங்களை, எப்படி சமூக நீதி தளத்திலையும் பல புரட்சிகரமான திட்டங்களையும் கொண்டு வந்தது அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் என்பதை தோழர் திருமா அவர்கள் மறந்துவிடக் கூடாது. திமுகவில் இருக்கக்கூடிய தலித்துகளை விட அதிமுகவில் இருக்கக்கூடிய தலித்துகள் தான் அதிகம் என்பதை தோழர் திருமா அவர்கள் புரிந்து கொள்ள வேண்டும். அது மட்டும் இல்லாமல் இடஒதுக்கீடு விஷயத்துல முப்பத்தி ஒரு சதவீதமாக இருந்த இடஒதுக்கீட்டை ஐம்பது சதவீதமாக ஏறி கொடுத்தது புரட்சி தலைவர் எம்ஜிஆர் அவர்கள். அது மட்டும் இல்லாமல் தமிழ்நாட்டில் மட்டும்தான் இடஒதுக்கீடு அறுபத்தி ஒன்பது சதவீதம் இருக்கிறது பிசி எம்பிசி எஸ்சி எஸ்டிக்கு இவங்களுக்கெல்லாம். அந்த இடஒதுக்கீட்டுக்கு ஒரு ஆபத்து வரும்பொழுது அந்த இடஒதுக்கீட்டை, அதாவது அறுபத்தி ஒன்பது சதவீத இடஒதுக்கீட்டை புரட்சி தலைவி அம்மா அவர்கள் தான் அரசியலமைப்பு சாசனத்தின் மூலமாக அதற்கு ஒரு சட்ட பாதுகாப்பு கொடுத்து இன்றைக்கு பாதுகாப்பாக இருக்கிறது. இந்தியா முழுவதும் அனைத்து மாநிலங்களுமே ஐம்பது சதவீதம் ஐம்பது சதவீதம் இடஒதுக்கீடு இடஒதுக்கீடு ஐம்பது சதவீதத்தை தாண்டி போகக்கூடாது என்பது ஒரு விதியாக இருக்கும் பொழுது தமிழ்நாட்டில் மட்டும்தான் அறுபத்தி ஒன்பது சதவீதம் இடஒதுக்கீடு இருக்கிறது. அதை பாதுகாத்து வைத்தது புரட்சி தலைவி அம்மா அவர்கள், அதிமுக அரசு. அதற்காக உங்களுடைய திராவிட கழகத்தினுடைய தலைவராக இருக்கக்கூடிய வீரமணி இருக்காங்கல்ல, சமூக நீதி காத்த வீராங்கனைன்னு அம்மாவுக்கு பட்டம் கொடுத்தது யாரு? உங்க திராவிடர் கழகத்தில் இருக்கக்கூடிய வீரமணி அவர்கள். இந்த வரலாறு உங்களுக்கு தெரியுமா? அப்போ பிற்படுத்தப்பட்டோர், மிகவும் பிற்படுத்தப்பட்டோருக்கு முப்பத்தி ஒரு சதவீதத்திலிருந்து கிட்டத்தட்ட ஐம்பது சதவீதமாக இடஒதுக்கீட்டை உயர்த்தியது புரட்சி தலைவர் எம்ஜிஆர் அவர்கள். அறுபத்தி ஒன்பது சதவீதம் இடஒதுக்கீட்டுக்கு சட்ட பாதுகாப்பு கொடுத்தது புரட்சி தலைவி அம்மா அவர்கள். அது மட்டும் இல்லாமல் தெருக்களில் சாதிய பெயர்கள் இருக்கக்கூடாதுன்னு அரசாணை போட்டது யாரு? புரட்சி தலைவர் எம்ஜிஆர் அவர்கள். இந்த வரலாறு தோழர் திருமா அவர்களுக்கு தெரியுமா? ஈரோட்டுக்கு பெரியார் மாவட்டம்னு பேர் வச்சது யாரு? புரட்சி தலைவர் எம்ஜிஆர் அவர்கள். இந்த வரலாறு தோழர் திருமாவுக்கு தெரியுமா? தந்தை பெரியாருக்கு ஒரு ஆண்டு முழுவதும் தமிழ்நாடு முழுவதும் நூற்றாண்டு விழாவை கொண்டாடுவதற்கான விழா நிகழ்ச்சியை நடத்தியவர் புரட்சி தலைவர் எம்ஜிஆர் அவர்கள். தந்தை பெரியார் அவர்கள் முன்மொழிந்த அந்த எழுத்து சீர்திருத்தத்தை ஏற்றுக்கொண்டு அதற்காக அரசாணை பிறப்பித்தது யார் தெரியுமா? புரட்சி தலைவர் எம்ஜிஆர் அவர்கள். தமிழ்நாடு முழுவதும் ஒவ்வொரு மாவட்டத்திலும் பெரியார் நினைவு சுடர் என்ற ஒரு நினைவிடத்தை அமைத்தது யார் தெரியுமா? புரட்சி தலைவர் எம்ஜிஆர் அவர்கள். தந்தை பெரியாரின் பொன்மொழிகள் என்ற நூலுக்கு இருந்த தடையை நீக்கியதும் புரட்சி தலைவர் எம்ஜிஆர் அவர்கள். அது மட்டுமில்லாமல் மிக முக்கியமாக தமிழ்நாடு முழுவதும் ஒவ்வொரு கிராமத்தினுடைய நிர்வாகத்தையும் ஒரு குடும்பமே தொடர்ச்சியாக ஏற்று வந்து அதை நடத்தி வந்த நிலையில் கிராம நிர்வாக அலுவலர் என்ற ஒரு புதிய பதவியை உருவாக்கி அந்த பதவிற்கான தேர்ந்தெடுக்கும் முறையை தமிழ்நாடு தேர்வாளர் அந்த ஆணையத்தின் கீழே அந்த பதவியை கொண்டு வந்து தமிழ்நாடு முழுவதும் ஒரு நிர்வாக அலுவலர்களை நியமித்ததும் புரட்சி தலைவர் எம்ஜிஆர் அவர்கள். அதுல மட்டும் கிட்டத்தட்ட இரண்டாயிரம் ஆதி திராவிடர், எப்படி நீங்கள் சொல்லக்கூடிய அந்த பட்டியலின சமூகத்தை சார்ந்த இரண்டாயிரம் பேர் கிராம நிர்வாக அலுவலர்களாக அப்ப மாறினார்கள். அப்போ தொடர்ச்சியாக தமிழ்நாட்டினுடைய சமூக நீதிக்காகவும் தந்தை பெரியாருடைய கொள்கையை தூக்கி பிடிப்பதற்காகவும் தொடர்ச்சியாக உழைத்தவர் புரட்சி தலைவர் எம்ஜிஆர் அவர்கள். கருணாநிதியை விட அதிகமாக உழைத்திருக்கிறார். அது மட்டும் இல்லாமல் சமூக நீதி தளத்திலும் சரி, பட்டியலின சமூகத்திற்கான ஒரு நலத்திட்டங்களுக்கும் சரி மிகப்பெரிய பங்காற்றியது புரட்சி தலைவர் எம்ஜிஆரும் புரட்சி தலைவி ஜெயலலிதா அவர்களும். இந்த வரலாறு தோழர் திருமா அவர்களுக்கு தெரியாமல் போனது எப்படி? சரிங்க தோழர் திருமா அவர்களே, நான் இவ்வளவு பட்டியலிட்டேன்ல, இதே திமுக உங்களுக்கு எவ்வளவு துரோகம் செஞ்சிருக்குது தெரியுமா? உங்களுக்கு பதினெட்டு சதவீதம் இடஒதுக்கீடு இருக்குல்ல, அதுல உள் இடஒதுக்கீடுன்னு சொல்லி அருந்ததிய சமூக மக்களுக்கு ஒரு மூன்று சதவீதம் இடஒதுக்கீடை பெற்றுக் கொடுத்தாருல்ல கருணாநிதி அவர்கள். அந்த மூன்று சதவீதம் இடஒதுக்கீட்டால் பறையர் சமூகத்தினுடைய எவ்வளவு வேலை வாய்ப்புகள் பறிபோயிருக்கு தெரியுமா? எத்தனை பேரினுடைய பதவிகளையோ அல்லது வேலை வாய்ப்புகளோ அவர்களுக்கு கிடைக்கக்கூடிய இடஒதுக்கீடு பறிபோயிருக்கு தெரியுமா? இதற்கு காரணம் யார்? கருணாநிதி. ஆனால் என்றைக்காவது நீங்கள் அதை பற்றி பேசியிருக்கிறீர்களா? அது மட்டும் இல்லாமல் விடுதலை சிறுத்தைகள் கட்சியை சார்ந்த சுமார் இருநூறு பேரின் மீது, இருநூறு இளைஞர்களின் மீது தேசிய பாதுகாப்பு சட்டத்தை போட்டு அவர்களை கைது செய்தது யார்? கருணாநிதி. அப்போ இருநூறு பட்டியலின சமூகத்தினுடைய இளைஞர்களின் மீது தேசிய பாதுகாப்பு சட்டத்தை போட்டு அவர்களுடைய வாழ்க்கையே கேள்விக்குள்ளாக்குனது யாரு? கருணாநிதி. இது தெரியுமா தோழர் திருமாவுக்கு? நீங்க பொது தொகுதி கேட்டு கருணாநிதி கிட்ட போராட்டம் பண்ணீங்கல்ல, அப்போ நீங்களாம் பொது தொகுதிக்கு ஆசைப்படலாமான்னு கேட்டது யாரு? கருணாநிதி. நீங்க அதிமுக கூட்டணிக்கு போனதும் கருணாநிதி என்ன சொன்னாரு தெரியுமா? திருமாவளவன் ஒன்னும் பட்டியலின சமூகத்திற்கான தலைவர் கிடையாது, அவர் மட்டுமே பட்டியலின சமூகத்திற்கான தலைவர் கிடையாதுன்னு சொன்னது கருணாநிதி. மத்திய அரசு பட்டியலின சமூகத்தினுடைய வளர்ச்சிக்காக தமிழ்நாட்டிற்கு ஒதுக்கிய நிதியை இவரு உழவர் சந்தை திறப்பதற்கும் ஆஹ் சட்டப்பேரவை வளாகம் கட்டுவதற்கும் பயன்படுத்தினார். யாரு? நம்ம கருணாநிதி. அப்பெல்லாம் தோழர் திருமா அவர்கள் ஏன் கேள்வி எழுப்பல? அது மட்டுமல்ல தோழர் திருமா அவர்களே, நீங்கள் ரெண்டாயிரத்தி பதினாறு மக்கள் நல கூட்டணிக்கு போகும்போது திமுக காரன் அத்தனை பேரும் உங்களை மண்ட வண்டையா திட்டினானுங்களே, திமுகவினுடைய தலைவர்கள், இரண்டாம் கட்ட தலைவர்கள், நிர்வாகிகள் அத்தனை பேரும் உங்களை மண்ட வண்டையா திட்டினானுங்களே, அதெல்லாம் உங்களுக்கு ஞாபகம் இருக்கா? நீங்க திமுகவினரை வளைச்சு திருப்பி வண்ட வண்டையா திட்டினீங்களே, அதெல்லாம் உங்களுக்கு ஞாபகம் இருக்கா?
ஆனால் நீங்கள் அதிமுக உடனான கூட்டணியை முறித்து கொண்டு போகும்போது புரட்சி தலைவி அம்மா அவர்கள் என்ன சொன்னார்னு சொல்லிட்டு நீங்களே பல மேடைகளை சொல்லியிருக்கீங்க. திருமா அவர்களே, அரசியல்ல பொறுமை என்பது மிக மிக முக்கியம், அவசரப்படக்கூடாது. தம்பி திருமா அவர்கள் எங்கிருந்தாலும் வாழ்கன்னு சொல்லி வாழ்த்தி அனுப்பியது புரட்சி தலைவி அம்மா அவர்கள். ஆனால் நீங்க ரெண்டாயிரத்தி பதினாறுல மக்கள் நல கூட்டணிக்கு போன உடனே உங்களை வண்ட வண்டையா திட்டியது திமுகவினர். இதுதான் அதிமுகவினருக்கும் திமுகவினருக்கும் இருக்கக்கூடிய வித்தியாசம். அது மட்டும் இல்லாம உங்களை திமுக காரன் எப்ப சந்திச்சு பேசினாலும், திமுக அமைச்சர் எப்ப சந்திச்சு பேசினாலும் உங்களுக்கு பிளாஸ்டிக் சேரு, அப்படி இல்லைன்னா ரெண்டு சேர் தள்ளி விட்டு நடுவுல ஏதாவது சேர் போட்டு இடைவெளி விட்டு தான் உங்களை அமர வச்சு உட்கார வச்சு திமுக காரன் பேசுவானுங்க. அதுதான் சனாதனம், அதுதான் தீட்டு. ஆனா அவனுங்க கிட்டே போய் நீங்க நிக்கிறீங்க. ஆனால் புரட்சி தலைவி அம்மா அவர்கள் பொதுக்கூட்ட மேடையில அவர் பக்கத்துல யாரும் எளிதில உட்கார்ந்துட முடியாது. ஆனால் உங்களை ஒரு பட்டியலின சமூகத்தினுடைய ஒரு ஒடுக்கப்பட்ட விளிம்புநிலை சமூகத்தினுடைய ஒரு குரலாக நீங்க ஒலிக்கிறீங்க, உங்களுக்கு உரிய மரியாதையை கொடுக்கணும்னு சொல்லிட்டு புரட்சி தலைவி அம்மா அவர்கள் அவர்களுடைய பக்கத்திலேயே நாற்காலி போட்டு சமமாக உட்கார வைத்து சகஜமாக பேசியவர் புரட்சி தலைவி அம்மா அவர்கள். அது மட்டுமல்ல, நீங்களே சொல்லியிருக்கீங்க, அந்த பொதுக்கூட்டத்துல கூட்டணி கட்சி தலைவர்கள் எல்லாம் கையை கோர்த்து மேலே தூக்கி கொண்டு நிற்க வேண்டும் அப்படின்ற ஒரு நிலை வரும்போது நீங்க அம்மாவினுடைய கையை பிடிப்பதற்கு தயங்கியதாக நீங்களே சொல்லியிருக்கீங்க. ஆனால் புரட்சி தலைவி அம்மா அவர்கள் அவர்களே உங்களுடைய கரங்களை வலுவாக பிடித்து தூக்கி உயர்த்தி பிடித்து காட்டினார்னாக்க அவர் எங்கேயாவது தீட்டு பார்த்திருக்காரா? ஆனா திமுகவினர் நீங்க உக்காந்தாலே ஒரு ரெண்டு அடி தள்ளி ஒரு நடுவுல ஒரு சேரை போட்டு உக்காந்து தான் பேசுறானுங்க. உங்களுக்கு பிளாஸ்டிக் சேர் ஒதுக்கி தான் பேச விடுறானுங்க, அதுலதான் உங்களை உட்கார வைக்கிறானுங்க. ஆனால் புரட்சி தலைவி அம்மா அவர்கள் உங்களுக்கு அவ்வளவு மரியாதை கொடுத்தார். நீங்க கூட்டணியிலிருந்து வெளியேறும் போது கூட தம்பி திருமா அவர்கள் எங்கிருந்தாலும் வாழ்கன்னு வாழ்த்தி தான் அனுப்பியிருக்காங்க. அப்ப அப்பேற்பட்ட தலைவர்களை கொண்ட இயக்கத்தையும் அப்பேற்பட்ட தலைவர்களையும் இழிவுபடுத்துவதற்கு தோழர் திருமா அவர்களுக்கு எப்படி மனது வந்தது? சமூக நீதினா என்ன? அனைத்து சமூகத்திற்குமான நீதி தான். பிராமண சமூகம் என்பதற்காகவே அவர்களை முழுவதுமாக ஒதுக்கி வைத்து விட முடியாது. ஒரு சிலர் அதுல வந்து கிறுக்குத்தனம் பண்ணுவான் தான், ஒரு சிலர் வந்து சனாதனம் பார்ப்பனியன்னு பேசுவான் தான். அவனுக்காக ஒட்டுமொத்த சமூகத்தையே ஒதுக்கி வைத்து விட முடியாது. அதை தோழர் திருமா அவர்கள் புரிந்து கொள்ள வேண்டும். உங்களுக்கு எப்படி இது தெரியாம போச்சு சமூக நீதி பேசுற உங்களுக்கு? எனவே அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் அனைத்து சமூகத்தினருக்குமானது, அனைத்து மதத்திற்குமானது. யாரு வேண்டுமானாலும் அதிமுகவினுடைய தலைமை பொறுப்புக்கு வர முடியும். திமுகவுல அதற்கு வர முடியுமா? அதுக்கு பேர் தான் சனாதனம். அப்போ விடுதலை சிறுத்தைகள் கட்சியினரும் சரி, தோழர் திருமா அவர்களும் சரி, நீங்களே முடிவு செய்து கொள்ளுங்கள், எது சமூக நீதி பேசக்கூடிய இயக்கம், எது சனாதனம் பேசக்கூடிய இயக்கம். அனைத்து சமூகமுமே தலைமை பொறுப்புக்கு வரலான்னு இருக்கக்கூடிய ஒரு இயக்கம் சமூக நீதி இயக்கமா? ஸ்டாலின் குடும்பத்தை, கருணாநிதி குடும்பத்தை தவிர்த்து வேற எவனுமே கட்சி தலைமைக்கு வர முடியாது என்று பேசக்கூடிய இயக்கம் சனாதன இயக்கமா? சொல்லுங்க பார்ப்போம். யார் பார்ப்பனியத்துக்கு ஆதரவாக பேசுறாங்க, யார் ஒரு சமூகத்திற்கு ஆதரவான நிலைப்பாடு எடுக்கிறாங்கன்னு தோழர் திருமா அவர்களே புரிந்து கொண்டு பேசுங்கள். நீங்கள் திமுகவிற்கு சொம்படிக்கணும்ன்றதுக்காக வாயில வந்ததையெல்லாம் பேசிக்கிட்டு இருக்காதீங்க. நன்றி.